வணக்கம் ஜி.
வணக்கம்.
gnasekaran வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லி தீர்ப்பளித்திருக்கிறது சென்னை மகளிர் நீதிமன்றம். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இப்பதான் நானும் நியூஸ் பார்த்தேன் நானு. ஸோ ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்தான். ஏன்னா இதுக்காகத்தான் வந்து பாஜக மிகவும் மெனக்கெட்டு இருந்தாரு. அண்ணாமலை அவர்கள் வந்து தன்னை தானே சவுக்கால் அடிச்சுலாம் நீதி கேட்டிருந்தாரு. நீங்க அதை பார்த்துருப்போம் நம்ம எல்லாம். நல்ல நல்ல ஒரு விஷயமாக தான் பார்க்கிறேன். ஏன்னா இது வந்து உடனே தீர்ப்பு வந்தது ஒரு பெரிய நல்ல விஷயமா நான் பார்க்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, இதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நிறைய கான்ட்ரவர்சிஸ், அதுல யார் அந்த சாருன்னு சொல்லிட்டு ஒரு இது வந்தது. ஆனா அது எதுவுமே தெரியாம ஒரு 11 குற்றச்சாட்டுகளின் பேர்ல இவருக்கு கன்விக்ஷன் கொடுத்துருக்காங்க மகிழா கோர்ட்ல. நீ இது ஹைகோர்ட் போகும், இன்னும் அவர் அடுத்தடுத்த செஷன்ஸ் கோர்ட் அப்படி இப்படின்னு மேல மேல போயிட்டே தான் இருப்பாரு. அதற்கப்புறம் தான் நமக்கு தெரிய வரும் இது என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்குன்னு. ஆனால் ஒரு கேள்விக்கு நமக்கு பதில் கிடைக்காமலே வந்து ஒருத்தருக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. ஆனா இது மேற்கொண்டு எந்த விசாரணையும் இருக்குமா இல்லையா என்பதெல்லாம் நமக்கு தெளிவாக தெரியல. அது ஒரு விஷயம்தான் வந்து இதுல கஷ்டமா இருந்தது பார்க்கும்போது. இந்த தீர்ப்பை யாரு நிறைய பேரை காப்பாத்திட்டோம், நிறைய பேர் தப்பிச்சிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது.
இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 மாத காலத்திலேயே இதுக்கு வந்து இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அண்ணாமலை வரவேற்றிருக்கிறார் அந்த தீர்ப்பை, தமிழக முதல்வர் வரவேற்றிருக்கிறார், எடப்பாடி அவர்களும் வரவேற்றிருக்கிறார். ஆனா எல்லாரும் என்ன கேட்கிறாங்கன்னா, குறிப்பாக எடப்பாடி போன்றவர்கள் யார் அந்த சாருன்றத மீண்டும் அவங்க வந்து ரொம்ப ஆணித்தனமா அவங்களோட கேள்வி வைக்கிறாங்க. இதற்கு இன்னும் யாருமே பதில் சொல்லாம இருக்கு, இதுக்கு விடை கிடைக்காம இருக்கு, கண்டுபிடிக்காம இருக்காங்க. இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
எப்படின்னா விசாரணைக்கு வந்து இந்த எஸ்ஐடி எல்லா பெண் போலீஸ் அதிகாரிகளை வச்சு ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுது. அதற்கப்புறம் அவங்க தான் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. எல்லாமே நடந்திருக்கு. எல்லாமே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான் செஞ்சிருக்கு. ஆனால் அந்த எவிடன்சஸ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெக்கார்ட் பண்ண எவிடன்சஸ் எதுவுமே நமக்கு தெரியல. இன்னொருத்தவங்க வந்து இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கான கேள்விகள்லாம் கிடைக்கல. மொத்த குற்றச்சாட்டையும் ஒருத்தர் மேலேயே போட்டு அதை அப்படியே மூடி விட்ட மாதிரி தான் தெரியுது. அவருக்கு தண்டனை என்பது வரவேற்கத்தக்கது, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவர் இந்த தண்டனையை எதிர்த்து கண்டிப்பாக அடுத்தடுத்த கோர்ட்டுகளுக்கு போவார். அங்க என்ன நடக்கும்னு தெரியல. இது திமுக வந்து இது ஏதோ தாங்கள் நீதி வழங்கி விட்டது மாதிரியான ஒரு பேச்செல்லாம் பேசுறாங்க. ஆனால் இந்த குற்றவாளிக்கு பின்னாடி இருக்கும் நபர்களோ இல்ல அவர் அந்த குற்றவாளிக்கு ஆதரவாக இருந்தவர்களோ இல்ல அவர் யாருக்கெல்லாம் வந்து உதவி செய்துட்டு இருந்தாரோ அந்த மாதிரி எந்த கேள்விகளுக்கும் இடமில்லாமல் ஒரு வழக்கு வந்து அப்படியே கப்புச்சிப்புன்னு முடிச்சிட்டாங்க நல்லபடியாக. அது மட்டும் தான் எனக்கு தெரியுது இதுல. அதனால இதுல முழுசா நியாயம் கிடைச்சிருக்கா என்பது எனக்கு தெரியல. அந்த ஏன்னா நமக்கு விக்டிமை பத்தி நமக்கு அதிகமாக வெளியில சொல்லவும் முடியாது, நம்ம அவங்க கிட்ட போய் கேட்கவும் முடியாது. இதை அந்த விக்டிம்க்கு மட்டும்தான் இந்த தண்டனை, இந்த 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 பாலியல் தொல்லைக்கு ஆளான அவங்களுக்கு மட்டும்தான் வந்து தெரியும். எல்லோருமே இதில் வந்து தண்டனை வாங்கியிருக்காங்களா, இல்லை ஒருத்தருக்கு மட்டும் தண்டனையை கொடுத்து மற்றவங்களை காப்பாத்திருக்காங்களா என்பதெல்லாம் பெரிய கேள்விகள். இந்த கேள்விக்கான பதில் நம்ம கிட்ட இல்லை. அது கிடைக்குமா என்பதும் தெரியவில்லை.
பொன்முடி எப்படி வந்து எனக்கும் வயசாயிடுச்சு, என்னோட மனைவிக்கும் வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல வந்து கேட்டாரோ, அந்த மாதிரி gnasekaran அவருமே எனக்கு வந்து அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, எனக்கு அப்பா இல்லை, இந்த மாதிரியான வாதத்தெல்லாம் வச்சு அதனால எனக்கு குறைந்தபட்ச தண்டனை நீங்க கொடுக்கணும்னு சொல்லி கூட கேட்டிருக்கிறாரு. இதெல்லாம் நீங்க எப்படி சொல்றீங்க?
எல்லாருக்கும் தான் அம்மா அப்பா இல்ல இருக்காங்க, அந்த பெண்ணுக்கும் தான் அப்பா அம்மா இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா வச்செல்லாம் நம்ம வந்து பேச முடியாது. இதுக்கெல்லாம் வந்து தண்டனையை குறைக்கிறதா இருந்தா ஜெயில யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் அம்மா அப்பா இருக்காங்க, அம்மா அப்பா இல்லாம யாருமே வரமாட்டாங்க. அதனால எல்லாத்தையும் வெளியில விட்டுறலாம். இதெல்லாம் அப்ப அம்மா அப்பா இருந்தா நீங்க ஒழுக்கமா இருந்திருக்கணும் இல்லையா? அப்படி ஒழுக்கமா இல்லாதவர்களுக்கு எல்லாம் வந்து நம்ம பாவ புண்ணியம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது என்பதுதான் என்னுடைய கருத்து. இது ஒரு கேவலமான வாதம். அம்மா அப்பா இருந்தா நீங்க ஒழுக்கமா இருந்திருக்கணும். இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையை சீரழிக்கிற நீங்க எப்படி அம்மா அப்பாவா இருந்தா மட்டும் வந்து உங்களை வெளியில விடலாமா? இல்ல நீங்க நல்லவர் ஆயிட முடியுமா? அப்படி வாய்ப்பே இல்லை.
மேலும் பார்த்தீங்கன்னா இவருக்கான என்னென்ன தண்டனை கொடுப்போம் அப்படின்றத ஜூன் 2ஆம் தேதி அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த மாதிரியான தண்டனை இவருக்கு கிடைக்கணும், இது ஒரு பாடமா அமையும் அப்படின்னு சொல்லி நீங்க பாக்குறீங்க?
அது நமக்கு தெரியல என்ன மாதிரியான தண்டனை இவங்க கொடுப்பாங்கன்னு. குறைந்தபட்ச தண்டனைன்னு இருக்கு பாலியல் குற்றங்களுக்கு. 7 வருடம் சிறை தண்டனையில இருந்து அது எவ்வளவு வேணாலும் போகலாம். இவருக்கு எந்த மாதிரியான தண்டனை கொடுக்குறாங்கன்றது இனிமே தான் தெரியும் நம்ம. ஆனால் எனக்கு என்ன, நீங்க இப்ப தனிப்பட்ட முறையில் கேட்டீங்கன்னா எனக்கு இதுல பெரிய திருப்தி என்று எதுவுமே கிடையாது. ஒருத்தரை கொண்டு போய் இதுல நாடகமாடி உள்ளே வந்து அவரை குற்றவாளியாக்கி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்து மக்களின் கோபத்தை தணித்திருக்கிறார்களோ என்ற மாதிரி தான் எனக்கு தெரிகிறது. அவருக்கு குறைந்தபட்ச தண்டனை தான் கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த சாரை வந்து இதனால தப்பிக்க வச்சுட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இன்னும் கண்டிப்பாக இதன் பின்னணியில் இருந்த நிறைய பேரை தப்பிக்க விட்டாச்சு. இது இவரை வந்து ஸ்கேப் கோட்டுன்னு சொல்லுவாங்க. இவரை தண்டனைக்குள்ளாக்கி இனிமே இதோட அப்படியே கேஸை முடிச்சு விட்டுருவாங்க. இவர் வந்து அடுத்தடுத்த கோர்ட்ல அப்பீல் ஆகி அப்புறம் அது எப்படியும் ஒரு 2-3 வருஷம் ஜாமீன் நடுவில் எப்படியும் ஜாமீன் வாங்குவாரு, இல்லை பெயிலில் வருவார். அதுக்கப்புறம் வந்து பெயிலில் வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கேஸை நடத்துவாங்க. அப்புறம் 2-3 வருஷம் கழிச்சு நம்மளே மறந்துடுவோம், இந்த வழக்கை பற்றியே நம்ம மறந்து விடுவோம். இதெல்லாம் ஒரு டாக்டிக்ஸ். இந்த மாதிரி வழக்குகளை இழுத்தடித்து வாய்தா மேல் வாய்தா வாங்குவது, அதற்கப்புறம் பெயில் வாங்குவது, அதற்கப்புறம் பல வருடங்கள் அதை இழுத்து அடிப்பது, அதுக்கப்புறம் அந்த வழக்கை எல்லாரும் மறந்து விடுவாங்க. அவர் விடுதலை ஆகி போயிடுவார். அவ்வளவுதான். இது இவ்வளவுதான் என் கண்ணுக்கு தெரியுது. ஆனா இது மாதிரிதான் வந்து அந்த பலம் வாய்ந்தவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் எல்லாம் இப்படிதான் நடந்துட்டு இருந்திருக்கு இது வரைக்கும். அந்த மாதிரியான ஒரு வழக்காகத்தான் இதுவும் மாறி இருக்கிறதோ என்ற அச்சம் எனக்கு கண்டிப்பாக உண்டு. அதனால பெருசா எனக்கு திருப்தின்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் ஒருத்தருக்கு தண்டனை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை மட்டும் நாம் வரவேற்போம். ஆனால் மேற்கொண்டு இந்த வழக்குல வேற ஏதாவது பெருசா நடந்திருக்கா என்று பார்த்தால், நியாயம் கிடைத்திருக்கிறதா என்பதை பார்த்தால் எனக்கு அது தெரியல. அது அந்த விக்டிமுக்கு தான் தெரியும். அந்த இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அவருக்கு மட்டும்தான் தெரியும். இதுல வந்து பாதிக்கப்பட்டவருக்கு மட்டும்தான் இதில் முழுமையாக நீதி வழங்கப்பட்டிருக்கிறதா என்பதை அவருக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கெல்லாம் தெரியாது. ஒரு கோர்ட்டுல வந்து ஒருத்தருக்கு தண்டனை கொடுத்ததுனாலேயே நீதி வழங்கப்பட்டதாக நாம் கருத முடியாது.
பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி. ஓகே.
நன்றி.